முழுக்க பார்த்தீங்கன்னா நடிகர் அஜித்தை பற்றின நியூஸ் தான் சோசியல் மீடியாவில் வந்து பயங்கரமாக பரவிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அஜித் அவர்களுக்கு வந்து மூளையில் அறுவை சிகிச்சை நடந்திருக்கு, நான்கு மணி நேரம் அந்த சிகிச்சை நடந்திருக்கு. ஸோ அப்போது அவருக்கு மூளையில் இந்த கட்டி அகற்றப்பட்டது. இந்த அறுவை சிகிச்சை செய்யறதுக்காக கேரளாவிலேருந்து சிறப்பு டாக்டர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்கள் பரப்பப்பட்டது. அது எல்லாமே வதந்தி அப்படின்னு அஜித்தோட பிஆர்ஓவும் மேனேஜருமான சுரேஷ் சந்திர அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அஜித் சாரோட நண்பர் வெற்றி துரைசாமியின் மறைவுக்கு பிறகு அஜித் தன்னை சார்ந்த எல்லார்ட்டையும் அவர் அடிக்கடி சொல்கிறது என்னன்னா, நீங்கள் எல்லாருமே முழு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்கள், ஹெல்த் செக்கப் ரொம்ப முக்கியம், அதை நம்ம கண்டிப்பாக பண்ணியே ஆகணும் அப்படின்னு தொடர்ந்து அட்வைஸ் பண்ணிட்டே வந்திருக்காரு. அதன்படி தான் அவரும் நியூரோ ஹார்ட் இந்த ரெண்டு சம்பந்தமாக உடல் பரிசோதனை செஞ்சுருக்காரு. அதுவும் முழு உடல் பரிசோதனை, முக்கியமாக ஹார்ட்டு நியூரோ. அப்போ தான் ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு, அஜித்தோட காதுக்கு கீழே உள்ள நரம்புல சின்னதாக வீக்கம் இருக்கிறத வந்து பார்த்துருக்காங்க. ஸோ இந்த வீக்கத்தை வந்து குறைக்கணும், அகற்றணும் அப்படின்னா இருபது நிமிட அறுவை சிகிச்சை தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஜித் அவர்களும் இந்த சிகிச்சையை தள்ளி போட வேணாம் அப்படின்னு சொல்லி உடனே ஆப்ரேஷனுக்கு வந்து ஒத்துக்கிட்டாரு. ஸோ இதனால தான் அஜித் அவர்களுக்கு நேற்று ஆப்ரேஷன் நல்லபடியாக நடந்தது, அதுவும் அறுவை சிகிச்சை. ஆனாலும் கூட அவர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே ஜென்ரல் வார்டுக்கு வந்துட்டார். ஸோ வந்து இது வந்து பயப்படுறவர்களாம் கிடையாது, அவர் ரொம்ப நலமுடன் இருக்கிறார். இன்னைக்கு ஈவினிங் அல்லது நாளைக்கு வந்து அவர் வீடு வந்து திரும்பிடுவார். ஸோ vidaamuyarchi shooting அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி வர பதினெட்டாம் தேதியிலேருந்து நடக்க ஆரம்பிக்க போகுது. ஸோ மற்றபடி அஜித் சாரை பற்றி வந்த பல தகவல்கள் உண்மை கிடையாது, எல்லாமே வதந்தி தான். தயவு செஞ்சு இந்த மாதிரியான வதந்திகளை பரப்பாதீங்க அப்படின்னு சுரேஷ் சந்திரர்கள் வந்து கேட்டுக்கொண்டார்.